Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். திமுகவுல துரைமுருகன் அவருடைய கட்சி பதவிக்கு ஆபத்தா? இது தேர்தல் நேரத்துல ஏதாவது ஒரு நெகட்டிவான சூழலை ஏற்படுத்துமா? ஏன்னா திமுகக்குள்ளார ஜூனியர், சீனியர், அப்புறம் பல முக்கியமானவங்களாம் சில பதவிகளை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா ஒரு பெரிய உட்கட்சி குழப்பங்களும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை தரப்பும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும் கூடுதல் தகவல்கள். அதே நேரத்துல கிரீன் சிக்னல் கொடுத்த மு.க ஸ்டாலின், தட்டி தூக்கிய senthil balaji, மதிமுகவில இருந்து சில முக்கியமானவங்க திமுகவுல ஐக்கியமாகி இருக்காங்க. அப்ப திமுக மதிமுக கூட்டணியில விரிசல் ஸ்டார்ட் ஆகிடுச்சா? அப்ப உடையும் அபாயத்துல இருக்க திமுக கூட்டணி, இப்படி ஒரு டாக் ஓடுதுங்க. இன்னொரு பக்கம் வேட்பாளர்கள் தேர்வையே நடத்திவிட்டார் மருத்துவர் ராமதாஸ். கடும் கோபத்துல இருக்காரு அன்புமணி. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். துரைமுருகனுக்கு ரெட் சிக்னல், பதவியை குறிவைக்கும் T R Baalu, Stalin action, என்ன நடக்கிறது அறிவாலயத்தில்? திமுகல மிக சீனியரான திரு துரைமுருகன் அவருடைய கட்சி பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து அப்படின்னு சமீப காலமாகவே ஒரு டாக் பரபரப்பை கூட்டியபடிதான் இருந்தது. அவருடைய பதவிக்கு புதிதாக திரு டி ஆர் பாலு அவர் வந்து பொறுப்பேற்க இருக்கிறார். இன்னொரு பக்கம் அவர் வகித்த பொருளாளர் பதவிக்கு சீனியர் அமைச்சரான திரு ev velu வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு டாக்கு அறிவாலயத்துல கூடுதல் பரபரப்பை உருவாக்கி இருக்கு. ஏன் இப்படியான ஒரு டாக்கு அடிக்கடி வைரல் ஆகிட்டே இருக்கு? என்ன காரணம்? அறிவாலய வட்டாரங்கள்ல விசாரிச்சாங்க. அதாவது திரு துரைமுருகன் அவரை சுற்றிய அந்த மணல் விவகாரம், அவங்களுடைய துறை ரீதியாகவும் சில பல சிக்கல்கள், இன்னொரு பக்கம் அவருடைய மாவட்டத்துக்குள்ளாரையும் கட்சிக்குள்ளார பல்வேறு அதிருப்திகள் இருக்கு, மாவட்டத்துக்கு உள்ள அதிகார போட்டியும் நடந்துகிட்டு இருக்கு, அருகாமை மாவட்டத்துல இருக்கின்ற சீனியர்களோடவும் சில பல கோல்டு வார் ஓடிக்கொண்டிருக்கு. முக்கியமா பக்கத்து ஜோதி மாவட்டத்துல இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி இருக்காரு இல்லையா, அவருக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படின்னு தகவல்கள் இருக்குங்க. இந்த நிலையில தான் அவருடைய உடல்நிலை அது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் சில விஷயங்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத அவரு டக்குன்னு மறந்துடுறாரு. இப்ப கோப்புகளே வந்து கொடுக்குறாங்க அவர்கிட்ட அப்படின்னா அது சம்பந்தமா ஏற்கனவே பார்த்துட்டு கையெழுத்தெல்லாம் போட்டுடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா திடீர்னு அந்த கோப்புகளை கொண்டு வாங்க அப்படின்லாம் கேட்கிறாரு. இது நிர்வாக தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய தகவல். இப்படி சில விஷயங்கள்ல மறந்தும் போயிடுறாரு. அதனாலையும் அவருடைய பணிச்சுமையை கொஞ்சம் குறைக்கலாமா அப்படின்னு உள்ளுக்குள்ளார ஒரு டாக் ஓடி இருக்குங்க. இதுதான் முக்கியமான பின்னணிகள். இதுல கூடுதலா சொல்லணும்னா அவரை டார்கெட் செய்தும் பாஜக அரசாங்கம் சில நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவர் துறை சார்ந்த புகார்கள், வழக்கு போன்ற பல்வேறு நெருக்கடிகளும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதால ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுத்தலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனையும் ஓடி இருக்கு அறிவாலய வட்டாரத்துல அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிற அறிவாலய சீனியர்கள் இதை ஒட்டி தான் அவருக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாமா அப்படின்னு யோசனைக்கு வந்தாங்க. அதை உறுதிப்படுத்துற மாதிரி சமீபத்துல கூட மாப்பிள்ளை தரப்பு, நீங்க ஆக்டிவா இருந்தா தலைவருடைய பணிச்சுமைகளும் குறையுமே, கட்சிக்குள்ளார ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருக்கு, அவை எல்லாவற்றையும் தலையிட்டு நீங்களும் சரி பண்ணலாம் இல்லைனே அப்படிங்கிற ரீதியில மேலிட மாப்பிள்ளை தரப்பு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல துரைமுருகனுடைய தரப்பு. அப்ப நான் ஆக்டிவா இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்ப கட்சியில உடன்பிறப்பே வா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தீங்களா? கட்சியுடைய பொதுச் செயலாளரே இல்லாம இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஏகத்துக்கும் கடுப்புல கொந்தளிச்சிருக்காங்க துரைமுருகன் அவங்களுடைய தரப்புங்க. அதே நேரத்துல அப்படி அவருடைய பதவியை பறிச்சா அது வேறு வகையில என்ன பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஆலோசனையும் நடக்காம இல்லைங்க. அபாயத்தில் துரைமுருகனின் பதவி, சந்தோஷத்தில் எடப்பாடி. திமுகவுக்கு என்ன நெகட்டிவ்? திமுகவுல பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து திரு துரைமுருகன் பதவி பறிக்கப்பட்டால் இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்க டீமுக்கு ஹாப்பியோ ஹாப்பி அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. என்னங்க இந்த கட்சியில மாற்றம் நடந்தா அந்த கட்சிக்கு எப்படிங்க சந்தோஷம் அப்படின்னு விசாரிச்சா காரணம் இல்லாம இல்லைங்க. போன தேர்தல்ல அதிமுக கூட்டணி எழுபத்தைந்து தொகுதிகளை வெற்றி அடைஞ்சாங்க. அதிமுக மட்டுமே அறுபத்தி ஆறு தொகுதிகளை வெற்றி அடைஞ்சாங்க. அதிக அளவுல அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்த தொகுதிகள்னு பார்த்தோம்னா மேற்கு மண்டலம், அதற்கு அடுத்து இங்க வட மாவட்டங்கள், இங்க கணிசமான தொகுதிகள் வெற்றி அடைஞ்சாங்க. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் பாமகவுடைய வலிமையான கூட்டணி. இன்னொரு முக்கியமான காரணம் பத்து புள்ளி ஐந்து வன்னியர் சமூகத்துக்கான உள் இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுல. இது இரண்டும் தான் ஒரு கௌரவமான வெற்றியை எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இடைத்தேர்தல் நடந்த போதும் இதே கூட்டணி தான் அவருடைய ஆட்சியையும் காப்பாற்றியது. அப்ப இருந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர், வன்னியர் சமுதாயத்தினர் அப்படின்னு இரண்டு பேரையும் கவர்ற மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தையும் எடப்பாடி செலுத்த ஆரம்பிச்சாரு. அது அவருக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க பதினோரு தொகுதியில பத்து தொகுதிகளில் அதிமுக வெற்றி. பக்கத்துல தருமபுரி எடுத்துக்கிட்டோம்னா ஐந்துக்கு ஐந்து அதிமுக பாமக கூட்டணி வெற்றி, ஒரு தொகுதி கூட திமுக இல்ல. கிருஷ்ணகிரியிலையும் நிலைமை இப்படிதான். ஸோ இந்த பகுதிகளில் வன்னியர் சமூகத்துடைய வாக்குகள் அடர்த்தியா இருக்கு. இன்னொரு பக்கம் மேற்கு மண்டலத்துல கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூக வாக்குகளும் அடர்த்தியா இருக்கு. அதுதான் கோவையில பத்துக்கு பத்து வெற்றி வாய்ப்பை கொடுத்தது. இதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னு திமுக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் மேற்கு மண்டலத்துடைய பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சரான திரு senthil balaji அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவரும் தீவிரமா மேற்கு மண்டலத்துல ஆக்டிவா அரசியல செய்த வண்ணம் இருக்காரு. அதே நேரத்துல வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவமும் இருக்கணும், சேலத்துல முன்னாள் முதலமைச்சருடைய மாவட்டத்துல முக்கியமான அந்தஸ்து திமுகவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அங்க வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவரை அமைச்சராகவும் ஆக்குனாரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் சமீபத்துல. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய வேலைகளை தொடங்கி இருக்கிற நேரத்துல திமுகவுல வலிமையான முதன்மையான பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து திரு துரைமுருகன் அவரை எடுத்துட்டா அது வன்னியர் சமூக வாக்குகளை எதிரொலிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்குங்க. ரெண்டாவது, இப்ப திமுகல முக்கியமான பொறுப்புகள் எடுத்துக்கிட்டோம்னா பொருளாளர் திரு tr Balu, Mukkulathor சமூகம், அகமுடையார் சமூகம். அடுத்து முதன்மை செயலாளர் திரு கே என் நேரு, ரெட்டி சமூகத்தை சார்ந்தவர். துணை பொதுச் செயலாளர்கள் திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி, திரு திருச்சி சிவா, ரெண்டு பேருமே முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க. பொது பிரிவுல இருந்து தேர்வு செய்யப்பட்ட மற்றொரு துணை பொதுச் செயலாளரான திரு ஆ ராசா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். அப்புறம் திரு அந்தியூர் செல்வராஜ், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். அப்புறம் பெண்கள் பிரதிநிதித்துவம் என்கிற அடிப்படையில திருமதி கனிமொழி அவங்களும் இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா துணை பொதுச் செயலாளராக திரு பொன்முடி முன்னாள் அமைச்சர் இருந்தாரு. ஆனா பல்வேறு சர்ச்சைகளால அவருடைய பொறுப்பு பறிக்கப்பட்டது. திரு திருச்சி சிவா அந்த பொறுப்புக்கு வந்தாரு. உடையார் சமூகத்துடைய அதிருப்தியை சம்பாதித்து விடக்கூடாது அப்படின்னு உடனே திரு எஸ் ஆர் சிவலிங்கம் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு மாநிலங்களவை எம்பியாகவும் ஆக்குனாரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின். ஏன்னா சமுதாய ரீதியிலான வாக்குகளும் ஒரு முக்கியமான ரோல் வகிக்குங்க தேர்தல் நேரத்துல. சோ துரைமுருகனை அந்த பொறுப்புல இருந்து எடுத்துட்டா அது அதிமுக கூட்டணிக்கு தான் வலுவானதாக மாறும். அங்க பாமக இன்னும் வலிமையா இல்ல, உள்ள பிரச்சனை ஓடுது, ஒரு சாதகமா திமுகவுக்கு இருந்தாலும் கூட பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் அது நிறைவேறாம போனதுக்கு திமுக ஆட்சி காரணம் அப்படிங்கிற பரப்புரை தீவிரமாகவும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதை சரி செய்யறதுக்கு இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்த வன்னியர்களுக்கான மணிமண்டபம் போன்றவையெல்லாம் திறந்தாரு. இருந்தாலும் முழுமையாக வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய வேலைகள் தீவிரமாகல. அப்படி நகர்ந்து போய் கொண்டிருக்கிற நேரத்துல இது எல்லாமே பின்னடைவை ஏற்படுத்தலாம். பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட்டுக்காக துரைமுருகனும் பெருசா ஒன்றும் குரல் கொடுக்கல அப்படின்னாலும் கூட இது வேறு வகையில நெகட்டிவ் இமேஜை உருவாக்கும் அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. மேலும் திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் துணை பொதுச் செயலாளராக இருந்தவரை கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்துடைய பிரதிநிதித்துவமும் திமுகல இருந்தது முக்கிய பதவியில. அவங்களும் அந்த பதவியிலிருந்து விலகிட்டதால அதுக்கப்புறம் அச்சமூகத்துடைய பிரதிநிதித்துவமும் திமுகல இல்லை. இந்த இரண்டு சமூகங்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு வெற்றிகளை கொடுத்திருக்கு. அந்த இடத்துல கோட்டை விடக்கூடாது அப்படின்னு ஆலோசனைகள் அறிவாலயத்திலும் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவருக்கான கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுத்து முழுமையாக வன்னியர் சமூக வாக்குகளை அறுவடை செஞ்சிடலாமா அப்படின்னு சில கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்குங்க அதிமுக வட்டாரத்துல. சோ இதை தடுக்கணும் அப்படின்னும் திமுகவுக்குள்ளார ஆலோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். இப்போதைக்கு என்ன தகவல்கள் வருது அப்படின்னா, நேரடியா துரைமுருகன் அவர்களை அந்த பொறுப்புல இருந்து எடுக்காம அவரே அந்த பொறுப்புல இருந்து விலகிடுற மாதிரி சில அழுத்தங்களை கொடுக்கலாமா அப்படின்னும் அந்த முயற்சிகள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் அன்று இந்த மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு இன்னொரு பக்கம் பரபரப்பும் கிளம்பி இருக்குங்க. கிரீன் சிக்னல் கொடுத்த மு க ஸ்டாலின், தட்டி தூக்கிய senthil balaji, திமுக மதிமுக உடையும் கூட்டணி. மதிமுகவுடைய வேட்பாளராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பல்லடம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட திரு முத்துரத்தினம், திருப்பூர் மாவட்ட மதிமுகவுடைய செயலாளரான திரு ரமேஷ், திருப்பூர் மாவட்ட மதிமுகவுடைய இளைஞரணி செயலாளரான திரு ரவி உள்ளிட்ட முக்கியமானவங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய முன்னிலையில திமுகவிலையும் இணைஞ்சிருக்காங்க. இதுதான் பலருக்கும் ஆச்சரியத்தையும் குறிப்பா திமுக கூட்டணி கட்சியினருக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா மதிமுக திமுக கூட்டணியில இருக்கின்ற முக்கியமான கட்சி, அந்த கட்சியை சேர்ந்தவர்களையே கூட்டணி தலைமையான திமுகவுல இணைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பலருக்கு ஆச்சரிய அதிர்ச்சிங்க. இதுல மதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள மேற்கு மண்டல பொறுப்பாளரான திரு senthil balaji அவர் தான் திமுகவுக்கும் கூட்டு வந்திருக்காரு. என்னங்க இப்படி நடந்திருக்கு, எப்படி திமுக அக்செப்ட் பண்ணது அப்படின்னு அதிர்ச்சி விலகாம சிலர் கேட்டா, கிரீன் சிக்னல் கொடுத்ததே திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தாங்க. அதை ஒட்டி தான் மதிமுகவில் இருந்தவங்கள senthil balaji அவர்களும் கூட்டு வந்துட்டாரு அப்படிங்கிறவங்க. இதற்கான முக்கியமான பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா, சமீப காலமாகவே திரு durai vaiko நாடாளுமன்ற உறுப்பினர் மதிமுகவில் அவரு தொடர்ந்து கூட்டணிக்குள்ளார ஏதோ ஒரு சலசலப்பு உருவாக்குற மாதிரியே பேசிட்டு இருந்தாரு. தொடக்கத்திலேயே பார்த்தோம்னா திரு vaiko அவர்களுக்கான மாநிலங்களவை எம்பி சீட்டை எதிர்பார்த்தாங்க. அது கிடைக்கல அப்படிங்கிறது அப்செட் அப்படின்னு அதை வெளிப்படுத்தினாங்க. ஆனாலும் நாங்க கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு ஓப்பன் டாக் அவரு கொடுத்தாரு. இப்ப லேட்டஸ்டா நாங்க அதிகமான தொகுதிகளை திமுக கூட்டணியில நாங்க கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன பிறகுதான் திமுக கூட்டணியில அதிக அளவுல சிபிஎம், சிபிஐ இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இன்னொரு பக்கம் விசிகா எல்லோருமே எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. திரு வன்னியரசு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர், ஏன் நாங்க அஞ்சு சீட் கேட்போம்னு பாஜக எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு, நாங்க ஐம்பது சீட் கூட கேட்போம் திமுகவுல கூட்டணியில அப்படின்னு பேசியிருந்தாரு. ஒரு பதிலடியாக இந்த பேச்சு இருந்தாலும் அதிக தொகுதிகள் என்கிற அழுத்தத்தை அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு இது உறுதிப்படுத்துது. இவை எல்லாமே மதிமுகவுல பேசின பிறகுதான் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இது திமுகவுடைய டார்கெட் டூ ஹண்ட்ரட் என்கிற அந்த மிஷனுக்கு ஒரு தடைக்கல்லா மாறுமோ அப்படின்னு திமுக தலைமை கருதுனது. ஆனாலும் அமைதியா இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா மதிமுகக்குள்ளார சமீபத்துல ஒரு பெரிய பிரச்சனைலாம் வெடிச்சது இல்லையா, அப்புறம் சமாதானம்லாம் ஆனாங்களே, திரு durai vaiko, இன்னொரு பக்கம் திரு மல்லை சத்யா துணை பொதுச் செயலாளர். அந்த நேரத்துல கூட மல்லை சத்யா அவர்கள் திமுகல இணைய போகிறார் அப்படின்லாம் தகவல்கள் வந்தப்ப திமுக சைட்ல இருந்தே மதிமுக கூட்டணி கட்சி அங்க இருந்தே நம்ம ஒருத்தரை திமுகல இணைச்சிக்கிறது சரியா இருக்காது அப்படின்னும் அவங்களும் அதை தவிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தரப்பும் அங்க சமாதானமாகி பயணிச்சிட்டு இருக்காங்க மதிமுகக்குள்ளார. இந்த அளவுக்கு உறுதியா இருந்த திமுக இப்ப மாறியதற்கான முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா மதிமுகவுடைய ஈரோட்ல நடந்த அந்த பொதுக்குழு கூட்டம் இப்ப லேட்டஸ்டா அப்படிங்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்துல தொடக்கத்துல பேசின மதிமுகவுடைய அவைத்தலைவரான திரு அர்ஜுன் ராஜ், ராமாயணத்துல ராமன் வனவாசம் போனதாலதான் பரதனுக்கு பட்டாபிஷேகமே நடந்தது, உண்மையில பட்டாபிஷேகத்துக்கு உரியவரே ராமர் தாங்க அப்படின்னு இந்த கூட்டத்துல பேசினாருங்க. அதாவது ராமர் vaiko அவர்கள் போலவோ பரதர் ஸ்டாலின் அவர்கள் போலவும் அவரு சித்தரிச்சு பேசியிருந்தாரு. அதோடு மட்டும் நிக்கலிங்க, திமுகவுக்கு எதிரி பாஜகவும் அதிமுகவும், எங்களுக்கும் எதிரி பாஜகவும் அதிமுகவும், அதே நேரத்துல எங்களை எதிரியாக நினைச்சு நீங்க புறக்கணிச்சா எதிரிக்கு எதிரி நண்பர்களாகவும் ஆகலாம் அப்படின்னு ஒரு இக்கு வச்சு ஒரு கமா போட்டு அவரு பேசியிருந்தாருங்க. எப்ப வேணாலும் அந்த கூட்டணிக்கும் நாங்க போகலாம் அதிமுக பக்கம் அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்டியிருந்தாரு. இந்த இடத்துல ஏற்கனவே பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு Nainar Nagendran அவரு திமுக கூட்டணிலையும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஒரு கட்சி பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் அவரு பீடிகை போட்டார் இல்லையா, சும்மா அப்படியே ஒரு கேம் தொடங்கினார் இல்லையா, அந்த நேரத்திலேயே மதிமுக தான் இழுக்க போறாங்க பேசுறாங்க அப்படின்லாம் ஒரு டாக் இருந்தது சமீபத்துல. சோ எல்லாத்தையும் அப்படியே முடிச்சு போட்டு பார்த்துக்கலாம். இப்படி இங்க பொதுக்குழு கூட்டத்திலேயே அவைத்தலைவர் பேசவும் உடனடியாக திரு vaiko அவர்கள் எழுந்து இதை தடுத்திருக்காரு. நாங்க கஷ்டப்பட்டு கூட்டணி அமைக்கிறோம், நீங்க பாட்டுக்கு இப்படி பேசுறீங்களே, இதை கொஞ்சமும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு கோபமாகவே தடுத்திருக்காரு திரு வைகோங்க. ஆனாலும் அடுத்து பேச தொடங்கிய பொருளாளரான திரு செந்தில் அதிபன், நாங்க யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற ரீதியில அவரும் இன்னும் அந்த பரபரப்பு தீக்கு அதிகமா எண்ணெயை ஊத்துனாருங்க. இது எல்லாமே முதலமைச்சருடைய காதுக்கு போகாமலா இருக்கும். திமுக சைட்ல ரொம்பவே கொந்தளிப்பை உருவாக்கிடுச்சு. கூட்டணியில இருந்துகிட்டே இப்படி பேசுறத அவங்க அக்செப்ட் பண்ணல. அப்புறம் என்ன, ஏற்கனவே திரு முத்து ரத்தினம் durai vaiko மீது அதிருப்தியில இருந்ததால அவரு கொஞ்சம் மதிமுகவுல இருந்து அங்க இருந்தாலும் விலகியே இருந்தாரு. அவங்க சைடு கிட்ட senthil balaji அவர்கள் பேசிக்கிட்டே இருந்தாரு. இங்க தலைமைக்கிட்டேயும் டைம் கேட்டுட்டு இருந்தாரு, இப்படிலாம் சேரலான்னு இருக்காங்க அப்படின்னு. அவங்க பொறுமையா இருங்க அப்படின்னாங்க. இப்ப காலம் கனிந்து விட்டதால ஓகே அப்படின்னு கிரீன் சிக்னல் கொடுக்க அடுத்தடுத்து மதிமுகவை சேர்ந்தவங்க இங்க அறிவாலயத்துல திமுகவிலையும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் பகிர்ந்துகிட்ட அறிவாலய சீனியர்கள் அடுத்த கட்டமாக மதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், நகர அளவுல கிளை அளவுல இருக்கக்கூடிய பலரும் இங்க திமுகவுல ஐக்கியமாகின்ற காட்சிகளையும் பார்க்கலாம். அதற்கான ஆக்ஷன்களும் சத்தம் இல்லாம சீக்ரெட்டா ஸ்டார்ட் பண்ணிடுச்சு தலைமை. குறிப்பா மேற்கு மண்டலத்துல எஸ்பி டீம் அதை ஏற்கனவே தொடங்கிட்டாங்க. அங்க மதிமுக கொஞ்சம் வலுவா இருக்காங்க இல்லையா, சோ டார்கெட் செஞ்சு வேலைகளை தொடங்கிட்டாங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. இதுதான் திமுக மதிமுக கூட்டணிக்குள்ளார பெரிய விரிசலை தொடங்கிடுச்சோ அப்படின்னு டாக் உருவாக்கி இருக்கு. ஆனா இப்போதைக்கு எங்களுடைய தலைவர் எதையும் ஓகே சொல்ல என்கிற தகவல்களையும் தட்டி விடுறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.